தமிழ் சினிமாவில் புதுமுகங்களுக்கென்றே எப்பொழுதும் ஒரு விசேஷமான வரவேற்பு உள்ளது. அந்த வகையில் தற்போது இலங்கையைச் சேர்ந்த ராப் பாடகர் ஒருவர் ஹீரோவாக களமிறங்குவதற்கான அதிரடி முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். வாசிகன் எனப்படும் இந்த ராப் பாடகர் வினோத் ராஜேந்திரன் இயக்கத்தில் உருவாகும் மைனர் திரைப்படத்தின் மூலம் தமிழில் ஹீரோவாக அறிமுகமாக இருக்கின்றார். இப்படத்தில் அவருக்கு ஜோடியாக பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான ஜனனி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார் என்ற செய்தி தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் பிறந்து வளர்ந்த வாகீசன் தமிழ் ஹிப்ஹாப் மற்றும் ரப் இசை உலகத்தில் தனக்கென ஒரு தனி சிறப்பை உருவாக்கியவர். இளைய தலைமுறையின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் பல்வேறு ரப் பாடல்களை உருவாக்கியவர் தமிழ் மொழியை இசை வழியாக உலகமே கேட்க செய்தவர் என கூறலாம். இந்த படம் இலங்கை தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய கலாசார தொடர்பை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மைனர் திரைப்படம் முழுமையாக முடிந்தவுடன் அதன் முதல் லுக், டீசர், பாடல்கள் என அனைத்தும் விரைவில் வெளியாகும் என தெரிகிறது. இந்த கூட்டணியின் வெற்றிக்காக ரசிகர்கள் காத்திருக்கின்றனர்.